என்றென்றும் சுபமங்கலப்பட்டுக்கு கைராசியான ஒரே கடை ஸ்ரீ கைலா சில்க்ஸ், பெரிய கடை வீதி, திருச்சி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் இந்த 2024 சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். முதல்ல சனி வக்ர பெயர்ச்சி என்றால் என்ன, சனி வக்ரமடைவது ஏன் அப்படிங்கிற கேள்வி உங்களில் சில பேருக்கு எழலாம். மனிதர்களாய் பிறந்த நமக்கு சில நேரங்களில் மன அழுத்தமோ மன குழப்பமோ மன சஞ்சலமோ ஏற்படும். அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவோ அம்மாவோ கணவரோ மனைவியோ இல்லை நண்பர்களோ நம்மிடம் ஏதோ கேள்வி எழுப்பும் போதோ இல்லை ஏதோ ஒரு வேலை சொல்லும் போதோ, சும்மா இருங்க, நான் டென்ஷனில் இருக்கேன், டிப்ரெஷனில் இருக்கேன்னு புலம்புவீங்க இல்லையா? அது மாதிரியான நிலை தான் இந்த கிரகங்களுக்கும் வக்ர பயிற்சி என்பது. வக்ரம் என்பது குரு, சுக்கிரன், சனி, புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சூரியனை நெருங்கும் போது வேகம் குறைந்து பின்னோக்கி நகர்வதை போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துவதே வக்ர பயிற்சியாகும். ஒரு கிரகம் வக்ரம் பெறும்போது இயல்பான ராசி கட்டத்திலிருந்து பின்னோக்கி இருக்கக்கூடிய ராசி கட்டத்துக்கு வருவதாக கணிக்கப்படுகிறது. அதாவது இப்பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீண்டும் பின்னோக்கி மகர ராசி வீட்டுக்கு போவதற்குண்டான சூழ்நிலையே சனி வக்ர பயிற்சியாகும். உங்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி சொல்லணும்னா, அதாவது இந்த 2024 ஜூன் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் டென்ஷனாக போகிறார், அதாவது டிப்ரெஷனில் இருக்க போகிறாருன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 12 ராசிகாரங்களுக்கும் யார் யாருக்கெல்லாம் நெகட்டிவான விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பாசிட்டிவான சில விஷயங்களை மாற்றுவார். யார் யாருக்கு பாசிட்டிவான விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கோ, நீங்கள் பாசிட்டிவாக தான் போயிட்டுருக்கு, நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ, அதில் இருக்கக்கூடிய ஓட்ட உடசலை உங்கள் கண்ணுக்கு தெரிய வச்சு நெளிவு தெருவில் உங்களுக்கு புரிய வைப்பார். இதுதான் இந்த சனி வக்கர பயிற்சி காலகட்டத்தில் நடக்கும். 2.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில் தங்கும் சனி பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை வக்கரம் அடைகிறார். சனி பகவான் இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து 5ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சனி வக்கரம் பெற்று 9ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார். இதுவே சனி ஏன் வக்கரம் அடைகிறார் என்ற பலனாகும். அதே சமயத்தில் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ள ஸ்தானத்தை வைத்து பலன் மாறுபடவும் செய்யும். அதே போல நட்பான தசபுத்தி யாருக்காவது நடைபெற்றாலும் பாதகமான பலன் மாறக்கூடும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையிலேயே நல்ல பலன்களும் துர்பலனும் உண்டாகும் என்றாலும் சனி பகவானை பணிந்தோர் கைவிடப்படார் என்பதே உண்மை. அதற்கு காரணம் சனி பகவான் நியாயம் தவறாதவர். அவருக்கு பணக்காரன், ஏழை, குருடன், செவிடன், உயர்ந்தவர், தாழ்ந்தவர் என்ற பேதமெல்லாம் கிடையாது. யாராக இருந்தாலும் தக்க நேரத்தில் அவர்களை பிடித்து அவருக்குரிய விதி பயனை வழங்கும் பொறுப்பை செய்து வருபவர் தான் சனி பகவான்.
ஜாதகத்தில் எந்த கிரகத்திற்கும் இல்லாத வலிமை அசுப கிரகம் என்ற பெயர் பெற்ற சனி பகவானுக்கு மட்டுமே அதிகம் உண்டு. தேவாதி தேவர்கள் எல்லாம் கூட சனி பகவான் என்றாலே அஞ்சி நடுங்குவார்கள். மனிதர்களாகிய நாமெல்லாம் எந்த மூலைக்குன்னு பார்த்துங்க. சனி பகவான் கெடுப்பவர் மட்டுமில்லை, யாவற்றையும் கொடுக்கவும் செய்வார். சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்று சொல்வார்கள். எனவே தான் சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை என்ற பழமொழி வழக்கத்தில் இருக்கிறது. மதிகொண்ட ஒருவன் சதி செய்து விதியை வெல்லலாம். ஆனால் அந்த விதியானது மறுபடியும் தன் மதி கொண்டு சதி செய்து உன்னை வீழ்த்திவிடும் என்பதே சனி பகவானின் நீதியாகும். இந்த 2024 ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி வக்ர பெயர்ச்சி தொடங்கி 2024 நவம்பர் மாதம் 15ஆம் தேதி அன்று சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். சுமார் 150 நாட்கள் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். அந்த வகையில் இந்த 2024 சனி வக்ர பெயர்ச்சி பலன்களில் மேச ராசிக்கு உண்டான பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். மேச ராசிக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்னாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனை சேர்த்து தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். மேசராசி நேயர்களுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு சனி பெயர்ச்சி தொடங்குச்சு இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு லாபச்சனி தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறது. இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் எது மாதிரியான சூழ்நிலை அமைய போகுது இந்த மேசராசி நேயர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு இப்போ லாபச்சனி, உங்களுக்கு ஏராளமான நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்கிறது. உங்களை எந்த விதத்திலையும் அவர் வந்து சனி பகவான் வந்து தொந்தரவு பண்ண மாட்டாருங்கிறத நீங்கள் முழுசாக நம்பலாம். நீங்கள் எதெல்லாம் தொடுறீங்களோ, கண்ணை மூடிட்டு எதெல்லாம் தொடங்குறீங்களோ அதெல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நடக்கும். சிலருக்கு வேலை மாற்றமும் ஏற்படும், ஊர் மாற்றமும் ஏற்படும். அதாவது வேலை பார்க்கறது ஒரு இடம், குடும்பம் ஒரு இடமா இருந்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொந்த ஊரில் இருக்கிறவங்களாம் வெளியூருக்கு போகக்கூடிய வாய்ப்பு சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு வெளி மாநிலங்கள்லாம் போய் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலைலாம் சில பேருக்கு ஏற்படும். வீடு மாற்றமும் அமையும். வீடு மாற்றம், அதாவது சொந்த வீடு வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் சொந்த வீடு கட்டி குடி போகக்கூடிய சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தில் அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். விவசாய சம்மந்தமாக இருக்கக்கூடிய கதிரடிக்கக்கூடிய இயந்திரங்கள், டிராக்டரு இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகத்தில் அந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே சமயத்தில் சுய தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் பணத்தை அதிகம் முதலீடு செய்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கங்க, ஆழம் பார்த்து காலை வைங்க. எதாக இருந்தாலும் கொஞ்சம் ஆழம் பார்த்து எடுத்தமாக கவுத்தமாக எதுவும் பண்ணாமல் கொஞ்சம் யோசித்து முடிவு பண்ணுங்கள். அப்படி பண்ணாதான் சில விஷயங்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். கிட்டத்தட்ட 150 நாட்கள் உங்களுடைய தின மேசராசி நேயர்கள் நல்லா கேட்டுங்க. உங்களுடைய நான் இப்போ சொல்லக்கூடிய பலன் வந்து பொது பலன் தான். ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் சனி எப்படி இருக்கிறார், எது மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறாரோ அதுக்கு தகுந்தமான சில விஷயங்களை உண்டு பண்ணிடுவார். அதனால் நீங்கள் பொதுவாக ஒன்று தெரிஞ்சுங்க.
ஆழம் பார்த்து தொழிலையோ வியாபாரத்திலையோ முதலீடு பண்ணும்போது நீங்கள் ஒரு பிளான் பண்ணீங்கன்னா அவர் ஒரு ஸ்கெட்ச் போட்டுருவார் சனி பகவான். அதனால் ஆழம் பார்த்து காலை வைங்க, அனலைஸ் பண்ணிக்கங்க. அந்த வேலை சம்மந்தமானோ இல்லை வியாபார சம்மந்தமாக இருக்கக்கூடிய மூத்த ஆளுங்கள்கிட்ட, வயசில் மூத்த ஆளுங்கள்கிட்ட கொஞ்சம் பேசி இது தகுந்த மாதிரி நான் பண்ண போகிறேன்னு கொஞ்சம் பேசி பண்ணிங்கன்னா கொஞ்சம் சில விஷயங்களை நஷ்டத்துலேருந்து தப்பிக்கலாம். வேலையிலேயே ரொம்ப கவனமாக இருக்குது. வேலை செய்யக்கூடிய தொழிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப உசிதம். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல முதலாளிகிட்ட பேசும்போதோ இல்லை சக ஊழியர்கிட்டலாம் பேசும்போது நாவடக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துங்க. அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். மேசராசினியர்கள், அதுவும் சுகர் உள்ளவங்க, ப்ரெஷர் உள்ளவங்க, பைபாஸ் சர்ஜரி ஏதோ பண்ணியிருக்கிறவங்க, நீண்ட நாட்களாக மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்லா தானே போயிட்டுருக்கு அப்படின்னு நினைப்பீங்க, திடீர்னு உங்களை பிரேக் பண்ணி வச்சு என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்கான் அவனை டெஸ்ட் வேடா அவனுக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் குட்டிகளாட்டம் பண்ணி விடுவார். அதுதான் சனி. ஏன்னா சனியோட மூடு சரியில்லை. ஆனால் உங்களை எந்த விதத்தையும் தொந்தரவு பண்ண மாட்டார். ஆனால் சில விஷயங்களை உங்களுக்கு குய்யா முய்யான்னு ஏதாவது ஒரு வேலையை பண்ணி விட்டுருவாரு. பார்த்து கவனமாக இருந்துங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மேசராசி உள்ள மாணவ மாணவிகளுக்கு நல்ல எதிர்காலம் அமையக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உண்டு. படித்து முடித்து விட்டு செல்ஃபோனு தேட்டருன்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பொறுப்பாக ஒரு வேலையில் அமரக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். இன்னும் படித்து கொண்டு இருக்கக்கூடிய உயர்கல்வி படித்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் நீங்கள் நினைத்த கல்லூரியில் சேரக்கூடிய வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அது உங்களுக்கு வாழ்நாளில் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ரொம்ப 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 ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக அமையக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் சில மன வருத்தமும் ஏற்படும். அவங்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருந்து பேசுங்க. பரம்பரை சொத்து சம்மந்தமாக இருக்கக்கூடிய நீண்ட நாட்களாக வழக்கில் இருக்கக்கூடிய சொத்து சம்மந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸுன்னு ஏறி இறங்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அது சம்மந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சாதகமான பலனாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொத்துல ஒரு பங்கோ இல்லை அது மூலமாக ஏதோ ஒரு பணமோ உங்களுக்கு கை கிடைக்கும். கண்டிப்பாக அது மனசுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். மொத்தத்தில் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 150 நாட்கள். அதனால் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாகவும் இருந்துக்கணும். எல்லாமே கிடைக்குதுன்னு சந்தோஷமும் பட்டுக்காதீங்க. உங்களோட ஜாதகத்தில் சனி எப்படி இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரியான பலனை வழங்கிடுவாருங்கிறத பார்த்துங்க. சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவருக்கு இந்த காலகட்டத்தில் சனி வக்ர பெயர்ச்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்கள் தகுதிக்கு முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை பண்ணுங்க. அது சனிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா தான தர்மங்களை பண்ணால் அவங்கள ரொம்ப ரொம்ப சனி பகவானுக்கு பிடிக்கும். முடிந்தாலும் இந்த ஒரு வருடத்துக்குள்ள திருநள்ளாறு இல்லைன்னா தேனி பக்கம் அருகே இருக்கக்கூடிய குச்சனூர், மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய படித்துறை விஸ்வநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய மங்களச்சனி ஒரு முறை வழிபட்டு வருவது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இந்த 2024 சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டங்கள் மேசராசிக்கு பல விஷயங்கள் அற்புதமாக இருந்தாலும் சில விஷயங்களை நீங்கள் வந்து கவனமாக இருந்துக்கணும். உடல் ஆரோக்கியம், அதே சமயத்தில் வியாபாரம் தொழிலெலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துங்க. அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது கவனமாக இருந்து பேசுங்க. இது மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா எல்லாத்துலேயும் உங்களுக்கு சக்ஸஸ் தான். இந்த 2024 சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் மேசராசிக்கு அனைத்தும் நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.